முத்துமையான <laughs> <laughs>

ஆர் கேயாம்பட்டியா தரும்புரி சகசோதரி முத்து புரியா மாமனை நாளர்கள் காசிக் இந்தியன் ஆர்மி முருசம்பட்டியா நான்காவது கொண்டு சங்கம்பட்டி முத்து சங்கம்பட்டி ஐந்தாவது ஆறாவது இடத்தை சிடிப்பாரு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டா

முதல் நடத்தை பிடிப்பதற்கில் இருக்கையா கச்சேரி தலவாய்புரம் கலையா கேயாம்பட்டி சுதாபா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் இருக்கிற முதல் முத்துப் பிரியா மாமனை நார்புறம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி வேருப்பாட்டே தரிப்பாட்டேவா கோடி எரிகின்ற ஜாரதி கச்சூரி சலாய் முரம் காலை ஓடி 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 கொண்டல்லம்மளை கோர கோர்மி சுவனேர் நார்மி கேயாப்பட்டி கேயாப்பட்டி கோடி எரிகின்ற ஜாரதி கேயாப்பட்டி

એરી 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 யாருக்கு <laughs> <laughs> <laughs>

வா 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 வாங்க இவ்வளோ தோடி போக வேண்டியிருக்கேன் ஓட்டிக்க முன்னாடி வரும் மாடிக்கிறது நிறைய தெரியுது அப்பா கொடுங்க <muchas> ஓடுங்க

கோட்டுவளீంద్ర ஜாரதி ஏண்டிப்பட்டி சரவணே வீரதாலா வீரதாலா பிட்ரே பிட்ரே நம்ம மனசு मंदिर तलिया गा बोला लाल गा तलिया गा तलिया गा तलिया गा कहीं मावन ते के बर में जोड़ दिया ये लोग पर दुःख का उपाय ले से जेंटी सची उन्हें दिल दिले हर्षित और उन्हें कमी कलेजा मज़बूरा कलेजा मज़बूरा दूध को बदला बतागा போவோம் இதானா மூணாம் மாடு நாலாம் மாடு தனியாக தான் வருது இதிலே போகும் ஓட்டிகா ஆமாம் இதிலே போவோம் இதான் மூணாவது ஆ முன்னாடி அவன் எந்திப்பட்டி சரணை ஓட்டுருக்கும் டவுள்கரி தனியா பி ரெண்டாவது அந்த போதில் அவர் இந்திரனா சந்திரன் அவர் ஓட்டினது நான் வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது மூன்றாவது பரிசு கட்டி சென்றது மாயுறை மாயு கிரப்பாறை நான் வந்து கொண்டு இருப்பதேட்டியாத்த काय बॉल होतोय काय बॉल होतोय अरे संपूर्ण